அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் வந்து நம்ம டிஎன்டிஐபிஆரில் தினம் ஒரு கேள்வியில் கேட்கப்பட்ட கொஸ்டின் நம்பர் நூற்றி எண்பத்தி ஒன்றுலேருந்து நூற்றி தொண்ணூறு வரைக்கும் என்னென்ன கொஸ்டின் வந்து கேட்டிருக்காங்க, அதுக்கான ஆன்சர் என்ன அப்படிங்கிறத வந்து டீட்டெயிலாக இந்த வீடியோவில் வந்து பார்க்கலாம். சரிங்களா? ஆல்ரெடி நூற்றி எண்பது வரைக்கும் பார்த்தீங்கன்னா கொஸ்டின்ஸ் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணி போட்டிருக்கேன். அதனுடைய பிளேலிஸ்ட் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் வைக்கிறேன், அதையும் பாருங்கள். சரிங்களா சார்? Right, okay. தினம் ஒரு கேள்வியில் பாருங்கள், நூற்றி எண்பத்தொன்னாவது கொஸ்டின். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு தமிழ்நாடு அரசின் ரூபாய் மூன்றாயிரம் பொங்கல் ரொக்க பரிசினால் பயன்பெறும் மொத்த குடும்பங்களின் எண்ணிக்கை எவ்வளவு அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதுக்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் டி தான். சரிங்களா? ரெண்டு கோடி இருபத்தி ரெண்டு லட்சத்தி தொண்ணூற்றி ஓராயிரத்தி எழுநூற்றி பத்து அப்படிங்கிறதான் பார்த்தீங்கன்னா அதற்கான ஆன்சர். அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம். தினம் ஒரு கேள்வியில் பாருங்கள், நூற்றி எண்பத்தி ரெண்டாவது கொஸ்டின் பாருங்கள். மாணவர் திறன் மேம்பாட்டு திட்டமான உலகம் உங்கள் கையில் மூலம் வழங்கப்படும் மொத்த மடிக்கணினிகள் எண்ணிக்கை எவ்வளவு அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. இதுக்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் டி தான். சரிங்களா? இருபது லட்சம் அப்படிங்கிறது தான் இதற்கான ஆன்சர். சரிங்களா? இந்த உலகம் உங்கள் கையில் அப்படிங்கிற திட்டத்தை வந்து எப்போ வந்து தொடங்கியிருப்பாங்க அப்படின்னா ஜனவரி அஞ்சு. சரிங்களா? ஜனவரி அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அவர்கள் தான் வந்து தொடங்கி வச்சிருப்பார், ஜனவரி அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல. சரியா? உலகம் உங்கள் கையில் அப்படிங்கிற அந்த திட்டத்தை. இந்த திட்டம் எதுக்கானதுன்னா இந்த கல்லூரி மாணவர்களுக்கு பார்த்தீங்கன்னா மடிக்கணினி வழங்கக்கூடிய ஒரு திட்டம் தான் இந்த உலகம் உங்கள் கையில் அப்படிங்கிற அந்த திட்டம். இது கொடுத்துருக்காங்க பாருங்க. கல்லூரி மாணவர்களின் திறன் வளர்ச்சி மற்றும் டிஜிட்டல் முன்னேற்றத்திற்காக உலகம் உங்கள் கையில் அப்படிங்கிற ஒரு திட்டத்தின் கீழே இருபது லட்சம் மடிக்கணினிகள் வந்து வழங்கப்பட உள்ளது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரிங்களா? கிட்டத்தட்ட இந்த திட்டத்தினுடைய நோக்கம், அதாவது இலக்கு என்னன்னா இருபது லட்சம் வந்து மடிக்கணினிகளை வழங்கணும் அப்படிங்கிறதான் பார்த்தீங்கன்னா இந்த திட்டத்தினுடைய இலக்கு. இதுல முதற்கட்டமாக என்ன பண்றாங்கன்னா ஒரு பத்து லட்சம் மடிக்கணினிகளை பார்த்தீங்கன்னா கல்லூரி மாணவ மாணவியர்களுக்கு பார்த்தீங்கன்னா வழங்குறதுக்காக இந்த திட்டத்தை வந்து தொடங்கியிருக்காங்க. ஸோ முதற்கட்டமாக கல்லூரி மாணவர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பத்து லட்சம் மடிக்கணினி அப்படிங்கிறத வந்து வழங்குறாங்க. ஆனால் மொத்த இலக்கு பார்த்தீங்கன்னா இருபது லட்சம் மடிக்கணினிகள் அப்படிங்கிறது இந்த திட்டத்தினுடைய இலக்கு. ரைட், ஓகே. அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம். தினம் ஒரு கேள்வியில பாருங்க, நூற்றி எண்பத்தி மூணாவது கொஸ்டின். கிக் தொழிலாளர்களின் சமூக பாதுகாப்பிற்காக தமிழ்நாடு அரசு வழங்கும் குழு காப்பீட்டு திட்டத்தின் கீழ் வழங்கப்படும் அதிகபட்ச தொகை எவ்வளவுன்னு கேட்டிருக்காங்க. இதுக்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் டி தான், அஞ்சு லட்சம் அப்படிங்கிறது. ஸோ இந்த கிக் தொழிலாளர்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த குழு காப்பீட்டு திட்டத்தின் கீழே விபத்து, மரணம் இந்த மாதிரியான நேர்வுகளில் பார்த்தீங்கன்னா அதிகபட்சமாக ஒரு அஞ்சு லட்சம் அப்படிங்கிறது வந்து காப்பீட்டு தொகையாக வந்து கொடுக்குறாங்க. இதுவே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பர்மனன்ட் டிசபிலிட்டி ஏற்படுது விபத்துனால அப்படிங்கிற பட்சத்தில் ஒரு ரெண்டரை லட்சம் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா காப்பீட்டு தொகையாக வந்து கொடுக்குறாங்க. மிகப்பெரிய அளவில் காயம் ஏற்பட்டிருக்கு அப்படிங்கிற பட்சத்தில் ஒரு ஒரு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா காப்பீட்டு தொகையாக வந்து கொடுக்குறாங்க. சரிங்களா? சார், ரைட், ஓகே. அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம்.
கொஸ்டின் நம்பர் நூற்றி எண்பத்தி நாலு பாருங்க. ஒன்றிய அரசின் எஸ்டிபிஐ புள்ளி விவரப்படி தமிழ்நாட்டில் இருக்கும் முப்பத்தெட்டு மாவட்டங்களில் எத்தனை மாவட்டங்களில் இருந்து மென்பொருள் ஏற்றுமதி செய்யப்படுகிறது அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இதுக்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் டி தான். முப்பத்தி ரெண்டு மாவட்டங்களிலிருந்து தமிழ்நாட்டில் மென்பொருள் ஏற்றுமதி அப்படிங்கிறது செய்யப்படுது. ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த எஸ்டிபி அப்படிங்கிறது என்னன்னா software technology parks of India அப்படிங்கிறது தான். சரிங்களா? இவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அறிக்கையை வந்து வெளியிடுறாங்க. அந்த அறிக்கையில் என்ன சொல்றாங்கன்னா, இந்த மென்பொருள் ஏற்றுமதி செய்யப்படுறதுல வந்து தமிழ்நாடு வந்து ஒரு சிறந்த மாநிலமாக இருக்குது அப்படிங்கிறத வந்து அவங்களுடைய அறிக்கையில் வந்து குறிப்பிட்டிருக்காங்க. சரிங்களா? ஸோ அதன் அடிப்படையில் நம்ம தமிழ்நாட்டில் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா முப்பத்தெட்டு மாவட்டங்களில் எத்தனை மாவட்டங்கள்ல இருந்து நம்ம மென்பொருள் ஏற்றுமதி அப்படிங்கிறது செய்யப்படுதுன்னா முப்பத்தி ரெண்டு மாவட்டங்களில் வந்து மென்பொருள் ஏற்றுமதி வந்து செய்யப்படுது அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கோங்க. சரி, ரைட், ஓகே. அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம். தினமும் ஒரு கேள்வியில் பாருங்க, நூற்றி எண்பத்தஞ்சாவது கொஸ்டின். தமிழ்நாட்டின் ஒன்று புள்ளி ஒன்பது ஒன்று கோடி குடும்பங்களின் கனவுகளையும் தேவைகளையும் தன்னார்வலர்கள் மூலம் கேட்டறியும் அரசு திட்டத்தின் பெயர் என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதுக்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் டி, உங்க கனவை சொல்லுங்க அப்படிங்கிற அந்த திட்டம். சரிங்களா? இந்த திட்டம் எதுக்காக தொடங்கப்பட்டிருக்குன்னா, கிராமப்புறங்கள்லையும் நகர்ப்ப நகர்ப்ப நகர்ப்புறங்கள்லையும் இருக்கக்கூடிய அந்த குடும்பங்களை பார்த்தீங்கன்னா நேரில் போய் சந்திச்சு அவங்களுடைய கனவுகளையும் தேவைகளையும் பார்த்தீங்கன்னா தன்னார்வலர்கள் மூலமாக கேட்டறியக்கூடிய ஒரு திட்டம் தான் பார்த்தீங்கன்னா இந்த உங்க கனவை சொல்லுங்க அப்படிங்கிற திட்டம். இந்த திட்டம் வந்து எப்போ தொடங்கினாங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜனவரி ஒன்பது. சரிங்களா? ஜனவரி ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல தான் பார்த்தீங்கன்னா இந்த உங்க கனவை சொல்லுங்க அப்படிங்கிற அந்த திட்டத்தை வந்து தொடங்கி வச்சாங்க. தொடங்கி வச்சது தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அவர்கள் தான் வந்து இந்த திட்டத்தை வந்து தொடங்கி வச்சார். எங்க தொடங்கினாங்க அப்படிங்கிறதா முக்கியம். திருவள்ளூர் மாவட்டத்தில் பொன்னேரியில பார்த்தீங்கன்னா பாடியநல்லூர் அப்படிங்கிறதுல தான் வந்து திட்டம் வந்து தொடங்கி வைக்கப்பட்டிருக்கு. சரிங்களா? இந்த திட்டத்தின் கீழே எத்தனை தன்னார்வலர்களை வந்து ஈடுபடுத்துறாங்க அப்படின்னா ஐம்பதாயிரம் தன்னார்வலர் வந்து இந்த திட்டத்தின் கீழே வந்து ஈடுபடுத்துறாங்க. அதாவது நேரடியாக பார்த்தீங்கன்னா கிராமப்புறங்களையும் நகர்ப்புறங்களையும் வந்து இருக்கக்கூடிய அந்த குடும்பங்களை நேரில் போய் சந்திச்சு அவங்களுடைய கனவுகளையும் தேவைகளையும் பார்த்தீங்கன்னா கேட்டறியணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு ஐம்பதாயிரம் தன்னார்வலர்களை பார்த்தீங்கன்னா இந்த திட்டத்தின் கீழே வந்து ஈடுபடுத்துறாங்க. சரிங்களா? இதில் முக்கியமானது என்னன்னா, இந்த திட்டத்தை வந்து எந்த நிறுவனத்தின் கீழே வந்து செயல்படுத்துறாங்க அப்படின்னா தமிழ்நாடு மகளிர் மேம்பாட்டு வாரியம். சரிங்களா? இந்த நிறுவனத்தின் கீழே தான் பார்த்தீங்கன்னா இந்த திட்டத்தினுடைய இந்த திட்டத்தை வந்து செயல்படுத்துறாங்க. இது ரொம்ப முக்கியமானது கூட. சரிங்களா? சரி, ரைட், ஓகே. அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம். தினமும் ஒரு கேள்வியில பாருங்க, நூற்றி எண்பத்தி ஆறாவது கொஸ்டின். தமிழ்நாடு அரசு அறிவித்துள்ள நூறு புதிய காப்பு வனங்கள் எத்தனை மாவட்டங்களில் பரவியுள்ளது அப்படின்னு கேட்டிருக்காங்க. சரிங்களா? அதாவது தமிழ்நாடு அரசு பார்த்தீங்கன்னா கடந்த நான்கு ஆண்டுகளில் பார்த்தீங்கன்னா இந்த ரிசர்வ் ஃபாரஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நூறு இடங்களை பார்த்தீங்கன்னா அறிவிச்சிருக்காங்க. ஸோ இந்த ரிசர்வ் ஃபாரஸ்ட் அப்படிங்கிறது தமிழ்நாட்டில் இப்போ புதுசாக அறிவிச்ச அந்த ரிசர்வ் ஃபாரஸ்ட், அந்த நூறு ரிசர்வ் ஃபாரஸ்ட் அப்படிங்கிறது எந்தெந்த மாவட்டங்களில் பரவி இருக்கு பரவி இருக்கு அப்படிங்கிறத பார்த்தோம்னா கிட்டத்தட்ட ஒரு பத்து மாவட்டங்களில் வந்து பரவி இருக்கு. இதுக்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா பத்து அப்படிங்கிறத ஆன்சர் ஆப்ஷன் டி.
ஸோ இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்க, தமிழ்நாடு அரசு இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு வரை, சரிங்களா, மாநிலம் முழுவதும் நூறு புதிய காப்பு வனப்பகுதிகளை அறிவிக்கை செய்துள்ளது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது எந்த சட்டத்தின் கீழே வந்து அறிவிக்கிறாங்க அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். சரிங்களா? தமிழ்நாடு வனச்சட்டம் ஆயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி ரெண்டு, சரிங்களா, இந்த சட்டத்தின் கீழே தான் பார்த்தீங்கன்னா இந்த ரிசர்வ் ஃபாரஸ்ட் அப்படிங்கிறதே வந்து பார்த்தீங்கன்னா அறிவிக்கிறாங்க. அந்த சட்டத்தின் கீழே பிரிவு பதினாறின் கீழே வந்து என்ன பண்றாங்க, இந்த ரிசர்வ் ஃபாரஸ்ட் அப்படிங்கிறத வந்து அறிவிக்கிறாங்க. சரிங்களா? ஸோ அப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் நூறு ரிசர்வ் ஃபாரஸ்ட் அப்படிங்கிறது அறிவிக்கப்பட்டிருக்கு. அந்த நூறு ரிசர்வ் ஃபாரஸ்ட்டும் பார்த்தீங்கன்னா எந்த மாவட்டத்தில் வந்து லொக்கேட் ஆயிருக்கு அப்படிங்கிறத பார்த்தீங்கன்னா ஒரு பத்து மாவட்டங்கள். சரிங்களா? எந்தெந்த மாவட்டம்னு பாருங்க. திண்டுக்கல், தருமபுரி, மதுரை, கள்ளக்குறிச்சி, தேனி, சிவகங்கை, நாமக்கல், நீலகிரி, சேலம், தென்காசி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பத்து மாவட்டங்களில் பார்த்தீங்கன்னா இந்த நூறு ரிசர்வ் ஃபாரஸ்ட் புதுசாக அறிவிக்கப்பட்டிருக்கக்கூடிய இந்த நூறு ரிசர்வ் ஃபாரஸ்ட் அப்படிங்கிறது வந்து லொக்கேட் ஆயிருக்கு. ஸோ அதனுடைய மொத்த பரப்பளவு எவ்வளோ சொல்கிறாங்க அப்படின்னா, அதாவது சுமார் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நூற்றி முப்பத்தஞ்சு சதுர கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா பரப்பளவிற்கு பார்த்தீங்கன்னா அதை என்ன பண்ணியிருக்காங்கன்னா விரிவடைஞ்சிருக்கு. ஏற்கனவே இருக்கக்கூடிய அந்த வனங்களின் பரப்புல இருந்து இப்போ இந்த நூறு ரிசர்வ் ஃபாரஸ்ட் அறிவி அறிவிக்கப்பட்டதுனால எக்ஸ்ட்ரா ஒரு நூற்றி முப்பத்தஞ்சு சதுர கிலோமீட்டர் அப்படிங்கிறது பரப்பளவு அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னாக்கா எக்ஸ்டெண்ட் ஆயிருக்கு. சரிங்களா? ஸோ அதையும் வந்து ஞாபகம் வச்சுக்கணும். சரிங்களா? Right, okay. இந்த ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த நூறு ரிசர்வ் ஃபாரஸ்ட் அறிவிச்சாங்கல்ல இந்த பத்து மாவட்டங்கள்ல, இதில் அதிகம் அதிகப்படியான ரிசர்வ் ஃபாரஸ்ட் வந்து எந்த மாவட்டங்களில் வந்து அறிவிச்சிருக்காங்க அப்படின்னா திண்டுக்கல்ல தான். சரிங்களா? முப்பத்தி ஏழு வந்து பார்த்தீங்கன்னா ரிசர்வ் ஃபாரஸ்ட் அப்படிங்கிறது வந்து அறிவிச்சிருக்கிறாங்க திண்டுக்கல் மாவட்டத்தில். சரிங்களா? அதாவது புதிய காப்பு வனங்கள் காப்பு வனங்களாக பார்த்தீங்கன்னா ஒரு முப்பத்தி ஏழு பகுதிகளை பார்த்தீங்கன்னா திண்டுக்கல் மாவட்டத்துல இருந்து மட்டுமே வந்து புதுசாக வந்து அறிவிச்சிருக்காங்க. சரிங்களா? அதே ஞாபகம் வச்சுக்கோங்க. இதில் இன்னொரு பாயிண்ட்ஸ் பாருங்க, இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்க. தேனி மாவட்டத்தில் உள்ள ஹைவேவிஸ் வன வட்டாரமானது, சரிங்களா, ரெண்டாயிரத்தி எட்நூத்தி முப்பத்தி ஆறு புள்ளி மூணு மூணு ஹெக்டேர் பரப்பளவுடன் கூடிய மிகப்பெரிய வன வட்டாரம் அப்படின்னு சொல்றாங்க. சரிங்களா? ஸோ அப்போ மிகப்பெரிய ஒரு வன வட்டாரம் அப்படின்றது எதுனா இந்த ஹைவேவிஸ் அப்படிங்கிற இந்த வன வட்டா வட்டாரம் அப்படிங்கிறது தான். இது எங்க லொக்கேட் ஆயிருக்குன்னா தேனி மாவட்டத்தில் வந்து லொக்கேட் ஆயிருக்கு. இதையும் வந்து ஞாபகம் வச்சுக்கோங்க. சரிங்களா? ஸோ இந்த எவ்வளோ ஹெக்டேர் பரப்புங்கிறதெல்லாம் தேவையில்லை. மிகப்பெரிய ஒரு வன வட்டாரம் அப்படின்னா ஹைவேவிஸ் அப்படிங்கிறது தான். சரிங்களா? தேனி மாவட்டம் அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கணும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அதிகமான ஒரு ரிசர்வ் ஃபாரஸ்ட் வந்து எந்த டிஸ்ட்ரிக்ட்ல அறிவிச்சிருக்காங்க அப்படின்னா திண்டுக்கல். சரிங்களா? ஸோ அதையும் ஞாபகம் வச்சுக்கணும். சார் ரைட், ஓகே. அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம். தினமும் ஒரு கேள்வியில பாருங்க, நூற்றி எண்பத்தி ஏழாவது கொஸ்டின். இந்தியாவிலேயே அரசு சார்பில் அதிக அளவு பேருந்துகள் இயக்கப்படும் மாநிலம் எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதுக்கு ஆன்சர் வந்து ஆப்ஷன் சி தான், தமிழ்நாடு தான். சரிங்களா? தமிழ்நாட்டில் தான் பார்த்தீங்கன்னா அரசு சார்பில் அதிக அளவில் வந்து பேருந்துகள் அப்படிங்கிறது வந்து இயக்கப்பட்டுட்டு இருக்கு. சரிங்களா? சார் ரைட், ஓகே. அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம். தினம் ஒரு கேள்வியில பாருங்க, நூற்றி எண்பத்தி எட்டாவது கொஸ்டின். தமிழ்நாடு அரசு அறிவித்த நூறு புதிய காப்பு வனப்பகுதிகளில் சித்துவார்பட்டி வனப்பகுதி எந்த மாவட்டத்தில் அமைந்துள்ளது அப்படின்னு கேட்டிருக்காங்க. சரிங்களா? ஸோ அப்போ நம்ம தமிழ்நாடு அரசு ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றுலேருந்து இருபத்தஞ்சு வரைக்கும் ஒரு நூறு வனப்பகுதிகளை பார்த்தீங்கன்னா ரிசர்வ்டு ஃபாரஸ்ட்டாக வந்து அறிவிச்சிருப்பாங்க. அதில் இந்த சித்துவார்பட்டி அப்படிங்கிறது திண்டுக்கல் மாவட்டத்தில் வந்து லொக்கேட் ஆயிருக்கு. ஆப்ஷன் பி தான் ஆன்சர், திண்டுக்கல் மாவட்டம் அப்படிங்கிறது தான் இதுக்கான ஆன்சர். சரிங்களா? இந்த சித்துவார்பட்டி வன வட்டாரம் அப்படிங்கிறது திண்டுக்கல் மாவட்டத்தில் சித்துவார் சித்துவார்பட்டி அப்படிங்கிற அந்த கிராமத்தில் வந்து லொக்கேட் ஆயிருக்கு. சரி, ரைட், ஓகே, அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம். கொஸ்டின் நம்பர் நூற்றி எண்பத்தி ஒன்பது. சரிங்களா? தமிழ்நாடு அரசு அறிவித்த நூறு புதிய காப்பு வனப்பகுதிகளில் லாங்வுட் சோலா அடிசன், சரிங்களா, வனப்பகுதி எந்த மாவட்டத்தில் அமைந்துள்ளது அப்படின்னு கேட்டிருக்காங்க. இந்த லாங்வுட் சோலா அடிசன் அப்படிங்கிற இந்த வனப்பகுதி எங்கே அமைஞ்சிருக்கு அப்படிங்கிறத பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி நீலகிரி மாவட்டம் தான். சரிங்களா? ஸோ நீலகிரி மாவட்டத்தில் கோத்தகிரி கிராமம் அப்படிங்கிற இடத்துல தான் பார்த்தீங்கன்னா இந்த லாங்வுட் சோலா அடிசன் அப்படிங்கிற இந்த வனப்பகுதி வந்து அமைஞ்சிருக்குது. சரிங்களா? ஸோ இதுதான் வந்து ரிசர்வ்டு ஃபாரஸ்ட்டாக வந்து தமிழ்நாடு அரசு அறிவிச்சிருக்கு. சரிங்களா? சரி, ரைட், ஓகே, அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம். தினம் ஒரு கேள்வியில் பாருங்க, கொஸ்டின் நம்பர் நூற்றி தொண்ணூறு. தமிழ்நாடு அரசு அறிவித்த நூறு புதிய காப்பு வனப்பகுதிகளில் வீராணம் காப்பு வனப்பகுதி எந்த மாவட்டத்தில் அமைந்துள்ளது அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதுக்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ தான், தென்காசி மாவட்டம். சரிங்களா? இந்த வீராணம் வன வட்டாரம் அப்படிங்கிறது தென்காசி மாவட்டத்தில் வீராணம் கிராமத்தில் வந்து லொக்கேட் ஆகிருக்கு. சரிங்களா? ஸோ ஞாபகம் வச்சுக்கோங்க. சரிங்களா? சரி, ரைட், ஓகே. நம்ம இது வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீடியோவில் நூற்றி எண்பத்தி ஒன்றுலேருந்து நூற்றி தொண்ணூறு வரைக்கும் பார்த்துருக்கோம். சரிங்களா? கொஸ்டின்ஸ் வந்து பார்த்துருக்கோம், தினமும் ஒரு கேள்வியில் கேட்கப்பட்டது. ஆல்ரெடி ஒரு நூற்றி எண்பது கொஸ்டின் வரைக்கும் பார்த்தீங்கன்னா எக்ஸ்பிளைன் பண்ணி வீடியோ வந்து போட்டிருக்கோமா. அந்த வீடியோவோட பிளேலிஸ்ட்டோட நான் டிஸ்கிரிப்ஷனில் வைக்கிறேன். சரிங்களா? பார்க்காதவங்க பாருங்கள். tn dipr tn dipr பார்த்தீங்கன்னா தினம் ஒரு கேள்வியில் இது வரைக்கும் எத்தனை கொஸ்டின் போஸ்ட் பண்ணியிருக்காங்கன்னா நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு கொஸ்டின் போஸ்ட் பண்ணியிருக்காங்க. இன்றைக்கி டேட் வரைக்கும் நான் வீடியோ எடுத்துகிட்டு இருக்கேன். இன்றைக்கி டேட் வரைக்கும் நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு கொஸ்டின் வந்து போஸ்ட் பண்ணியிருக்காங்க. இப்போ இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா நான் நூற்றி தொண்ணூறு கொஸ்டினுக்கான இந்த ஆன்சர் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணி போட்டாச்சு. சரிங்களா? கொஸ்டின் நம்பர் ஒன்றுலேருந்து நூற்றி தொண்ணூறு வரைக்கும். சரிங்களா? இதுக்கு அடுத்த கட்டம் இது எப்படி எடுத்துகிட்டு போகலாம் அப்படின்னா, நான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பத்து பத்து கொஸ்டினாக வந்து எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன் இது வரைக்கும் வீடியோஸில். எல்லா வீடியோஸ்லையும் பார்த்தீங்கன்னா பத்து பத்து கொஸ்டின் அப்படிங்கிற ஒரு நம்பர்ஸ் வச்சு எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பேன். அடுத்த வீடியோலையும் பார்த்தீங்கன்னா ஒரு பத்து கொஸ்டின் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஸோ அது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒன் வீக் கழிச்சு வந்து நான் என்ன பண்ணுறேன்னா வீடியோ போடுறேன். சரிங்களா? நூற்றி தொண்ணூற்றி ஒன்றுலேருந்து இரநூறு வரைக்கும் கேட்கக்கூடிய அந்த கொஸ்டினை வந்து எக்ஸ்பிளைன் பண்ணி நான் வீடியோ போடுறேன். இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த tn dipr தினம் ஒரு கேள்வி அப்படிங்கிற அந்த சீரிஸ் பார்த்தீங்கன்னா டென் டேஸ் ஒன்ஸ் வந்து நான் வீடியோ வந்து போஸ்ட் பண்ணுறேன். சரிங்களா? பத்து பத்து கொஸ்டினாக வந்து போஸ்ட் பண்ணுறேன். இனிமேல் வந்து அடுத்தடுத்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா நான் சப்ஜெக்ட் ஓரியன்டாக, சரிங்களா, ஸோ ஜிகே ஜிகேவில் பொறுத்த வரைக்கும் நான் சப்ஜெக்ட் ஓரியன்டாக வந்து கிளாஸ் போடலான்னு இருக்கேன். அதாவது எம்சிக்யூ அந்த டைப்பில் வந்து கொஸ்டினை வந்து நானே ப்ரிப்பேர் பண்ணி, இப்போ ஒரு ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு லெசன் இருக்குன்னா நம்ம அந்த லெசன்ஸில் என்னென்ன மாதிரியான கொஸ்டின்ஸ்லாம் வந்து கேட்க முடியும், சரிங்களா? இப்போ இருக்கிற கரண்ட் ட்ரெண்டுக்கு, tnpsc கேட்கக்கூடிய அந்த கரண்ட் ட்ரெண்டுக்கு, சரிங்களா? அதாவது கூற்று காரணம், அந்த பொறுத்துக, இந்த க்ரானாலஜிக்கல் ஆர்டரு, சரிங்களா? ஸோ ஸ்டேட்மெண்ட் டைப்பு, ஸோ இந்த மாதிரியான கொஸ்டின்ஸை வந்து ஒரு லெசன்ஸில் மேக்ஸிமம் எவ்வளோ கொஸ்டின்ஸ் எடுக்க முடியுமோ அந்த மாதிரி எடுத்து அதை எக்ஸ்பிளைன் பண்ணி வீடியோ போடலாம் அப்படின்னு ஒரு ஐடியாவில் வந்து இருக்கேன். கண்டினியூவாக ஃபாலோ பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள்.